வணக்கம் மக்களே, welcome back to Iruvalluvan's Daily Wisdom of Thirukkural, day number forty eight. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற Thirukkural நம்பர் எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு. So let's go check out the video.
என்ன குளிரப்பா, ஓமையா சரியான குளிர்ப்பா. ஆனால் உண்மையாக சொல்கிறேனையா, சொந்தக்காரர் ஆட்கள் வேலை செய்கிறது கூட அது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம் தெரியுமா? இல்லாட்டி என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இவ்வளோ நேரம் முடிச்சு விட்டாங்களோ வேலைக்கு. ஜே ஒரு குறைக்காம போகிற வழியில் இருக்கிற இறக்கி விடுங்க. ஐயா, இப்போ பஸ்ஸுக்கு நின்றா இப்போ சரியாக இருந்தோம். ஆ ப்ளீஸ். ஐயோ ஐயா நீங்கள் வர ஐயா, நீங்கள் சரியான தூரம் ஐயா. நானும் இவ்வளோ நேரம் வேலை முடிச்சு போட்டு வந்துட்டு எனக்கு சரியான டயர்டையா, குறைக்காங்க ப்ளீஸ். Tamil போகிற வழியில் இருக்க இறக்கி விடுங்க ப்ளீஸ். ஐயா குறைக்காதீங்க ஐயா, நான் உங்களை நாளை சந்திக்கிறேண்ணே. இல்லையா, ஒரு சொந்தக்காரங்களுக்கு கூட இந்த உதவி கூட பண்ண மாட்டீங்களா நீங்கள்? என்னையா சொந்த பந்தம் கதைக்க போகிறீங்க? ஆ நான் என்ன பழசெல்லாம் மறந்து நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஆ மன்னிச்சு நான், ஆனால் மறக்கல எது நான் இன்னும். என்னையா உங்களுக்கு நாங்கள் பண்ண பண்ணாங்க உங்களை செய்யலை? உங்களை சொந்தம் என்று கருதி நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் பண்ணது நீங்கள் மறந்துட்டீங்க. அப்போ தெரியல நாங்கள் சொந்தமுண்டு. நான் நான் நாங்கள் ஒன்றும் மறக்கலை சரியா? ஆ இவ்வளோ துரோகம் பண்ணி போட்டு எங்களை விட்டு விட்டு போட்டு க கடன் கூட கட்ட முடியாமல் நாங்கள் தவிக்கக்குள்ள நீங்கள் விட்டு போட்டு போய்க்கல, அப்போ தெரியல நாங்கள் சொந்தமுண்டு. வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு. உங்களை மாதிரி ஆட்களை திருவள்ளுவர் கூட அஃபெக்ட் பண்ணப்பட்டிருப்பார். அதான் இந்த Thirukkural எழுதி வச்சுட்டு போயிருப்பார். வந்துட்டீங்க சொந்த பந்தம் கதைக்க. சரி ஆள் நீங்கள் செய்த உதவி காணுமப்பன்னு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. சரி ஓகே ஆளை விடுங்க அப்பா சாமி போடா.
According to the Thirukkural, the true danger lies not in an enemy you can see, but in those who pretend to be your friends only to betray you when you least expect it.